இரண்டு லட்சத்து அறுபத்தி நான்காயிரம் கோடிக்கு அதிபதி Alibaba தலைவர் ஜாக் மா சின்ன வயதிலிருந்து என்னென்ன அடிப்படை தகுதிகளை வளர்த்துக் கொண்டார் என்று ஒரு நேர்காணலில் கூறியது. எனக்கு தோராயமாக பன்னிரண்டு வயது இருக்கும் பொழுது நான் பிறந்த நகரில் உள்ள ஹன்சவ் வெஸ்ட் லேக்கில் உள்ள ஸ்டார் ஹோட்டலுக்கு தினமும் காலை ஐந்து மணிக்குச் சென்று ஆங்கிலேயர்களிடம் ஆங்கிலம் பயிற்சி பெறுவேன். எனக்கே தெரியாது நான் இதை எதற்காக செய்கிறேன் என்று. அவர்கள் சொன்னது எல்லாம் என் பெற்றோர் மற்றும் ஆசிரியர் கூறியதை விட, நியூஸ் பேப்பரில் படித்ததை விட மிகவும் வேறுபட்டதாக இருந்தது. அப்பொழுது முடிவு செய்தேன், என்னுடைய சொந்த மூளையை பயன்படுத்த வேண்டும் என்று. அனைத்து மனிதர்களுக்கும் நான் கூறுவது, நாளை என்பது புதிது. உங்கள் சொந்த மூளையை உபயோகியுங்கள். முன்னோக்கி நகருங்கள். ஆக்கபூர்வ செயலில் ஈடுபடுங்கள். பணத்தை பற்றி கவலைப்படாதீர்கள். பணம் உங்களை நோக்கி வரும். நீங்கள் உங்கள் கனவை மட்டுமே தொடர வேண்டும். முன்னோக்கி நடைபோடுங்கள். இதை உங்கள் நண்பர்கள், பெற்றோர்கள் மற்றும் முதலீட்டாளர்கள் நம்புவார்களோ என்னவோ, நீங்கள் நம்புங்கள். உங்கள் குழுவை நம்பச் செய்யுங்கள். இரவு பகல் பாராமல் செயல்படுங்கள். உங்கள் வெற்றியை யாராலும் தடுக்க இயலாது.